பிள்ளைகளை பிள்ளைகளாக பார்த்தால் போதுமானது. பெற்றோர்களை பெற்றோர்களாக மட்டும் பார்ப்போம். மனைவியை மனைவியாக மட்டும் பார்ப்போம். தெய்வமாக்க வேண்டாம். கணவரையும் கணவராக மட்டும் நடத்தினால் போதும். கணவருக்கு தெய்வ அந்தஸ்தை கொடுக்க கூடாது. இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் தெய்வம்தான், உறவுகள் உறவுகள் தான். அதை சரியான இடத்தில் அதை அதை எங்கெங்கு எந்தெந்த ஸ்தானத்தில் நம் இருதயத்தில் வைக்க வேண்டுமோ அந்தந்த இடத்தில் வைக்க வேண்டும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் முதல். கர்த்தர் சொல்லியபடியே யோபு ஐயாவின் நண்பர்கள் எல்லோரும் அந்த மூன்று பேரும் தேமானியனாகிய எலிப்பாசும் சூகியனான பில்தாத்தும் நாகமாத்தியனான சோப்பாரும் மூன்று பேரும் கர்த்தரிட்ட கட்டளையின்படியே காளை மாடுகளையும் ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கடாக்களையும் கொண்டு வந்து யோபையாவின் இடத்தில் கொடுத்தார்கள். யோபையா அவைகளை பலியிட்டு அவர்களுக்காக கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் செய்தார். பலி செலுத்தி கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் செய்தார். அப்பொழுது கர்த்தர் யோபையாவின் ஜெபத்தை கேட்டு அவருக்கு இறங்கி அவருடைய சிறையிருப்பை மாற்றினார். யோபையா தன் நண்பர்களுக்காக விண்ணப்பம் செய்த பொழுது கர்த்தர் யோபையாவின் சிறையிருப்பை மாற்றினார். இது எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு காரியம் இங்கு வெளிப்படுகிறது. அதாவது கர்த்தர் பிறருக்காக நாம் ஜெபிக்கும் போது நம்முடைய சிறையிருப்பை மாற்றுகிறார். கர்த்தருக்கு சுயநலமான ஜெபம் பிடிக்காது. எப்பொழுதும் நம்முடைய தேவைகளுக்காக நம்முடைய பிரச்சனைகளுக்காகவே நாம் ஜெபித்து கொண்டிருப்பது கர்த்தருக்கு பிடிக்காது. அவர் சுயநலம் உள்ளவர் அல்ல. அவர் தம்முடைய சுயநலத்தை விரும்புவதில்லை. நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்றே கர்த்தர் எப்பொழுதும் விரும்புகிறார். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரன் அவரையே நமக்காக கொடுத்து நம்மை மீட்டு கொண்டார். பிறருக்காக வாழும் வாழ்க்கைதான் வாழ்க்கை. பிறருக்காக மரணம் அடைவதே சிறந்த மரணம். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிறருக்காக உயிரோடு பிறப்பதும் வாழ்வதும் எப்பொழுதும் பிறருக்காக வாழ்வதுதான் மனித இனத்தின் அழகு. நமக்காக நாமே வாழ்வது மிருகங்களின் சுபாவம். மிருகங்கள் தனக்கு தானே ஆகாரம் தேடிக்கொள்ளும், தனக்கு தானே வாழ்ந்து முடிக்கும். ஒரு காரியத்தை நன்றாக தெரிந்து கொள்வோம். மிருகங்கள் எல்லாம் மிருகங்கள், பறவைகள், எல்லா உயிரினங்களும் மனிதனை தவிர எல்லாம் பாதாளத்திற்கு அதன் ஆத்துமாக்கள் சென்றுவிடும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட அவைகளுடைய ஆத்துமாக்கள் பாதாளத்திற்கு செல்ல போகிறது. அவைகள் அப்படி வாழ்கின்றன. பரலோகத்தை தேடி கர்த்தரை விசுவாசித்து கர்த்தரின் சாயலாய் படைக்கப்பட்ட மனுஷன் மிருகங்களைப் போல வாழலாமா?
பாதாளத்திற்கு செல்லுகிற ஜீவராசிகளை போல அவைகளை பார்த்து கற்றுக்கொண்டு வாழ்வது என்பது எவ்வளவு பெரிய மிக மிக கேவலமான ஒரு வாழ்க்கை முறை அல்லவா? தனக்காகவே வாழ்ந்து தனக்காகவே மரிப்பது எதற்கு? அது எப்படிப்பட்ட மிக தாழ்வான ஒரு வாழ்க்கை முறையாக இருக்கிறது. கர்த்தர் நம்மை படைத்தார், அவர் நம்மை சிருஷ்டித்தார். யாருக்கு நாம் சொந்தம்? அவரும் நாம் அவருக்கு சொந்தமானவர்கள். அவருடைய பொருள்கள் அவருக்கு சொந்தமானவை. அவருடைய விருப்பப்படி இருப்பதுதான் சரியான முறை. நம் வீட்டில் ஒரு பொருள் வாங்குகிறோம், ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குகிறோம் என்றால் அதை எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்பதை நாமே முடிவு செய்கிறோம். அவைகளாக போய் உட்கார்ந்து கொள்வதில்லை. ஃப்ரிட்ஜ் ஒரு இடத்திலும், வாஷிங் மிஷின் ஒரு இடத்திலும், கிரைண்டர் ஒரு இடத்திலும் போய் அதாக உட்கார்ந்து கொள்வதில்லை. ஒரு லைட் வாங்குகிறோம், அதை இங்குதான் பொருத்த வேண்டும் என்று பொருத்துகிறோம். அதை தானாக போய் எங்கேயும் தன் விருப்பப்படி போய் உட்கார்ந்து கொள்வதில்லை. அப்படி செய்தால் நம் நிலை என்ன ஆகும் என்று யோசித்து பார்ப்போம். ஒரு வேலை, ஒரு ஃப்ரிட்ஜ், நான் இன்று வேலை செய்ய மாட்டேன், உங்கள் விருப்பப்படி நான் எதற்கு செய்ய வேண்டும் என்றால் என்ன ஆகும் நிலை? வாஷிங் மிஷின் மாறி மாறி சுத்தும், சில நேரம் வேலை செய்யாமல் அப்படியே இருந்தால் நமக்கு எவ்வளவு எரிச்சல் வரும். அதை தூக்கி எறியதான் நினைப்போமே தவிர அதை வைத்திருக்க விரும்ப மாட்டோம். இப்படிதான் வாழ்க்கையும். நன்றாக புரிந்து கொள்வோம். நாம் கர்த்தரால் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். அண்ட சராசரமும் அவருடையது, அதில் உள்ள பொருள்கள் எல்லாம் அவருடையது. அவர் படைத்த பொருள்களில் ஒன்றுதான் நாமும். அதனால் நாமும் அவருடையவர்களே. அவருடைய சித்தத்தின்படி, அவருடைய விருப்பத்தின்படி நம் வாழ்க்கை அமைவதே மிகச் சரியான முறை. அதுவே நீதியாய் இருக்கிறது. அப்படி இருக்க நாம் கர்த்தரின் விருப்பப்படி நாம் வாழ வேண்டும். கர்த்தர் என்ன விரும்புகிறார்? மற்றவர்களுக்காக நீ தியாகத்தோடு வாழ் என்று சொல்லுகிறார். அவர் அப்படி வாழ்ந்தும் நமக்கு காண்பித்து போயிருக்கிறார். அப்படியானால் சுயநலம் இல்லாமல் நாம் பரமண்டல ஜெபத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய ஜெபத்தில் அன்றன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும், நாளைக்கு தேவையான ஆகாரத்தையும் எனக்கு இன்றே கொடுத்து விடும், அடுத்த தலைமுறைக்கு தேவையான பணத்தையும் எனக்கு இப்பொழுதே கொடும், என் பேர பிள்ளைகளுக்கு தேவையான சொத்து சுகங்களையும் நான் இப்பொழுதே சேர்த்து வைப்பேன் என்று சேர்த்து வைக்கவா சொன்னார்? அன்றன்றுள்ள அப்பத்தை எனக்கு தாரும் என்றே ஜெபிக்க சொல்லியிருக்கிறார். இன்றைய ஆகாரம் எனக்கு கிடைக்க வேண்டும் என்றே கர்த்தரிடத்தில் நாம் ஜெபிக்க வேண்டும். நாளைக்கு, அடுத்த வருடம், அடுத்த சந்ததி, அதற்கடுத்த சந்ததி என்று சொத்து சேர்த்து வைத்துக் கொண்டிருக்க சொல்லவில்லை. நம்முடைய தேவைகளுக்கு மிச்சமாய் இருப்பதை பிறருக்கு கொடுப்போம், சந்தோஷமாக வாழ்வோம். வாழ்க்கை என்பது ஒரு முறைதான். சிறு பிரயாயத்தில் தனக்காகவே படிக்க வேண்டும், வேலை செய்ய வேண்டும் என்று வாழ்ந்து பின்பு திருமணமாகி பிள்ளைகள் எல்லாம் பிறந்தவுடன் பிள்ளைகளுக்காக பணம் சேர்த்து வைப்பது, சொத்து சேர்த்து வைப்பது என்று செய்வது. அந்த பிள்ளைகள் வளர்ந்த பின்பு அந்த தாய் தகப்பனை தூக்கி எறிந்து விட்டு மதிக்காமல் அவர்களை துன்புறுத்தி அவர்களை காயப்படுத்தி போகும் பொழுது, ஐயோ என் பிள்ளை இப்படி செய்து விட்டதே, என் வாழ்க்கையெல்லாம் வீணாகி விட்டதே என்று புலம்புவது எதற்கு?
நாம் சுயநலமாய் வாழ்ந்தால், நாம் நம்முடைய பிள்ளைகளை விக்கிரகமாக்கினால், நம்முடைய பிள்ளைகள் தான் வாழ்க்கை என்று நாம் வாழ்ந்தால் அந்த பிள்ளைகளை நாம் விக்கிரகமாக்குகிறோம் என்று பொருள். அப்படியானால் அந்த பிள்ளைகளுக்குள் பொல்லாத ஆவிகள் நுழைவதற்கு நாமே வாசல் திறந்து வைக்கிறோம். அப்படி நாம் செய்யும் போது பொல்லாத ஆவிகள் அவைகளுக்குள் நுழைந்து அவைகள் நம்மை துன்புறுத்தும். நிச்சயம் இது நடக்கும். நாம் கர்த்தருக்கு நம் வாழ்க்கையில் முதலிடம் கொடுத்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நாம் வாழ்ந்தால் நாம் விக்கிரக ஆராதனை செய்யவில்லை. நம் பிள்ளைகளை பிள்ளைகளாக பார்த்தால் போதுமானது. பெற்றோர்களை பெற்றோர்களாக மட்டும் பார்ப்போம். மனைவியை மனைவியாக மட்டும் பார்ப்போம். தெய்வமாக்க வேண்டாம். கணவரையும் கணவராக மட்டும் நடத்தினால் போதும். கணவருக்கு தெய்வ அந்தஸ்தை கொடுக்க கூடாது. இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் தெய்வம்தான், உறவுகள் உறவுகள் தான். அதை சரியான இடத்தில் அதை அதை எங்கெங்கு எந்தெந்த ஸ்தானத்தில் நம் இருதயத்தில் வைக்க வேண்டுமோ அந்தந்த இடத்தில் வைக்க வேண்டும். முதலிடமாக நம்முடைய உச்சந்தலையில் கர்த்தரையே நாம் சுமந்திருக்க வேண்டும். அதை புரிந்து கொள்வோம். இப்படி வாழ்கிறவர்கள் தங்கள் வாழ்க்கையை சரியாக வாழ்ந்து சமாதானமாக வாழ முடியும். இப்படியாக யோபு ஐயா ஜெபித்த பின்பு கர்த்தர் யோபு ஐயாவின் சிறையிருப்பை மாற்றினார். அப்படி என்றால் அவருடைய சரீர பாடுகள் எல்லாம் நீங்கியது. அதன் பின்பாக யோபு ஐயாவின் சகோதரர்கள், சகோதரிகள், உறவினர்கள் எல்லோரும் தேடி வந்தார்கள். ஐயாவை பார்த்து அவரோடு பேசி சமாதானம் சொல்லி அவர்கள் தங்களுடைய நகைகளை கொடுத்து, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நகைகளை கொடுத்தாராம். செயின் ஒருவர் கொடுத்திருப்பார்கள், கைகளில் போட்டுக்கொள்வது. கால அந்த காலத்தில் என்னென்ன நகைகள் இருந்ததோ அவைகளில் ஒவ்வொன்றை கொடுத்தார்கள். அவருக்கு தேவையான பொருளாதாரத்தை அடிப்படை உதவிகளை செய்தார்கள். இப்படியாக யோபையாவுக்கு எல்லோரும் வந்து செய்தார்கள். அதன் பின்பு அவர் பெருகினார். கர்த்தர் அவர் இழந்த, கர்த்தருக்காக அவர் இழந்த சொத்துகள், பொருள்கள், உயிரினங்கள் எல்லாவற்றையும் அவர் திரும்பி கொடுத்தார். கர்த்தர் பத்து பிள்ளைகளுக்கு பதிலாக மீண்டும் பத்து பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்தார். அவர் இழந்த சொத்துக்களை இரண்டத்தனையாய் திருப்பி திருப்பி கொடுத்தார். அப்படி என்றால் கர்த்தர் எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கலாம் அவருக்கு. அதன் பின்பாக இந்த சோதனைகள் எல்லாம் நடந்து முடிந்த பின்பாக நூத்தி நாற்பது வருடம் ஆயுளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஒரு மனிதனின் ஆயுள் என்பது வேதத்தின்படி எழுபது அல்லது எண்பது. இரண்டத்தனையாய் பொன் பொருள் மட்டும் கொடுக்கவில்லை, ஆடு மாடுகள், ஒட்டகங்கள் எல்லாவற்றையும் இரண்டத்தனையாய் கொடுத்தார். எல்லாவற்றையும் கர்த்தர் இரண்டத்தனையாய் கொடுத்தார். நூத்தி நாற்பது வருடங்கள் உயிரோடு இருந்து அதன் பின்பு பெற்ற பிள்ளைகளிடத்தில் நான்கு தலைமுறைகளை யோபையா பார்த்தார். நான் நெடுநாள் இருந்து பூரண ஆயுசோடு அவர் மரித்தார். இப்படி கர்த்தர் எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்து இரண்டத்தனையாய் கொடுத்தார். யோபையாவுக்கு ஏழு மகன்களையும் அதே போல மூன்று பெண்களையும் கொடுத்தார். அந்த மூன்று பெண்களும் உலக அழகிகளாக கர்த்தர் கொடுத்தார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் இது!
முதல் பெண்ணுக்கு எமிமாள் என்றும், இரண்டாம் பெண்ணுக்கு கெத்சியாள் என்றும், மூன்றாம் பெண்ணுக்கு கெரேனோபிக் என்ற பெயரும் யோபையா வைத்தார். இப்படி கர்த்தரிடத்தில் ஆசீர்வாதத்தை பெற்ற மனிதனாக யோபையா நெடுநாள் வாழ்ந்தார். நம்முடைய சோதனை காலத்தையும், இவர் பட்ட சோதனை காலம் எவ்வளவு நாள் இருக்கும், எவ்வளவு கஷ்ட காலம் இருக்கும் என்று சொல்ல முடியவில்லை. சரியாக தெரியவில்லை என்றாலும் சுமார் ஒரு ஒரு வருடம் இருக்கலாம் என்று கூட நினைக்கலாம். ஆஹ் அல்லது ஒரு மாதம் இருக்கலாம். ஏனென்றால் நண்பர்கள் வருகிறார்கள், பேசுகிறார்கள், அதற்குள் எல்லாம் முடிகிறது. ஒருவேளை ஒரு நாற்பது நாட்கள். ஏனென்றால் சோதனை காலம் என்பது நாற்பது வருடம், நாற்பது என்ற எண் வேதத்தில் பொதுவாக உள்ளது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாற்பது நாள் சோதிக்கப்பட்டார். இஸ்ரவேலர்கள் நாற்பது நாள் சோதனைக்குட்பட்டே வனாந்திர பயணத்தில் நாற்பது வருடங்கள் சோதனைக்குட்பட்டு வனாந்திர பயணத்தில் வந்தார்கள். ஆஹ் இப்படியாக பார்க்கும்போது யோபையா ஒரு நாற்பது நாள் சோதனையை அனுபவித்திருக்கலாம் என்று தோன்றுகிறது. தனி மனிதன் என்று சொல்லும் போது நாற்பது நாள். இஸ்ரவேலர் ஒரு ஜனமாய் ஒரு கூட்டமாய் இருந்ததினால் அவர்களுக்கு நாற்பது வருடம் கர்த்தர் அனுமதித்திருக்கிறார் என்றும் கூறலாம். இப்படியாக அந்த நாட்கள் முடிந்த பின்பு நூத்தி நாற்பது வருடம் அவர் வாழ்ந்திருக்கிறார் சந்தோஷமாக, நிறைவாக. தன் பிள்ளைகளையும் பிள்ளைகளுடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள், நான்கு தலைமுறைகளை பார்த்து மகிழ்ந்து நிறைவாய் வாழ்ந்து முடித்து அவர் ஊழியத்தை செய்து முடித்தார். பழைய ஏற்பாட்டு கால பரிசுத்தவான்கள் எல்லாம் அவர்கள் செய்த ஊழியம் என்பது நம் நாம் இப்பொழுது ஊர் ஊராக சென்று பல விதங்களில் ஊழியம் செய்கிறோம். அதுபோல அந்த காலத்தில் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையே ஊழியம்தான். ஏனென்றால் அவர்கள் வாழ்ந்து காண்பித்தார்கள். அதை எடுத்து கர்த்தர் நமக்கு எழுதி கொடுத்தார். ஆவியானவர், அன்பின் ஆவியானவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். அதை படித்து புரிந்து நம் வாழ்க்கையை நாம் சீர்படுத்திக் கொள்கிறோம். இதிலிருந்து அவர்களுடைய ஊழியம் என்னவென்று, அவர்கள் ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களுக்கு அவர்கள் ஊழியம் செய்திருக்கிறார்கள். யோபு ஐயாவின் வாழ்க்கை, அவர் அனுபவித்த துன்பங்கள், கோடிக்கணக்கான மக்களுக்கு அவர் ஊழியம் செய்திருக்கிறார். அதனால்தான் அவர்கள் பரலோகத்தில் நமக்கு முன்பாக போய் காத்திருக்கிறார்கள். இப்படியாக அவருடைய வாழ்க்கை முடிந்தது. யோபு ஐயாவின் சரித்திரம் இதோடு முடிகிறது. நாம் நன்றாக புரிந்து கொள்வோம். வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு தான். வாழ்வதற்கு மட்டுமல்ல, நிரந்தரமாக வாழ்வதற்கு என்பதை புரிந்து கொள்வோம். நிரந்தரமான வாழ்க்கை என்பது இந்த பூமியில் இல்லை, பரலோகத்தில் உண்டு. பரலோகத்தில் நாம் போய் சேரும் பொழுதே நிரந்தரமான வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த நிரந்தரமான வாழ்க்கை என்பது நித்திய ஜீவன். அதை சுதந்திரிக்க வேண்டும் என்றால் இவ்வுலகத்தில் பாடு அனுபவிக்க வேண்டும். பாடுகளை கசப்பாக நினைக்க வேண்டாம். நமக்கு ஒரு வியாதி வந்தால் கசப்பான மருந்தை சாப்பிடுகிறோம்.
ஊசி போட்டுக் கொள்கிறோம். வலியோடு வலிக்கிறது என்று ஊசி போடாமல் இருப்பதில்லை. சில நேரங்களில் ஆபரேஷன் கூட செய்யப்படுகிறது. அது வலி நிறைந்ததாய் இருக்கலாம். ஆனாலும் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள் மனிதர்கள். அதை நாம் புரிந்து கொள்வோம். தயவு செய்து இந்த காரியங்களை யோசித்து பார்ப்போம். பாடுகள், சின்ன சின்ன துன்பங்களை அனுபவித்தாலும் சிறிய துன்பங்களை நாம் ஏற்றுக்கொண்டு நம்மை நாம் சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். அந்த துன்பங்களும் கர்த்தர் நமக்கு வேண்டும் என்று கஷ்டப்படுவதற்காக, நம்மை அழ வைத்து பார்ப்பதற்காக அவர் கொடுப்பதில்லை. நம் துன்பங்கள் மாற, நம் கறைகள் மாற, நாம் முழுமையாய் மனம் திரும்பி அவருடைய ராஜ்யத்திற்குள் நம்மை சேர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையில், அக்கறையில், அன்பில், கிருபையில் நமக்கு அந்த பாடுகளை அனுமதிக்கிறார். பாடுகள் வருவதற்கு காரணம் நாம் செய்கிற பாவம். அந்த பாவம் நிரந்தரமாக, அந்த பாவத்தின் ஆசை நம்ம விட்டு போக வேண்டும் என்றால் அதற்கு ஒரு அடி வாங்கினால்தான் நம் மனம் மனம் திரும்பும். அதனால்தான் கர்த்தர் அனுமதிக்கிறார். நமக்காக தான், அக்னி கடலில் நாம் போய் சேர்ந்து விடக்கூடாது என்ற அக்கறையில் தான் கர்த்தர் சில சிறு துன்பங்களை அனுமதிக்கிறார். ஆனாலும் அந்த துன்ப நேரத்தில் நம்மை சுமந்து, தோளில் சுமந்து திரிகிற நம்முடைய நல்ல தேவனாய் அவர் இருக்கிறார். அவரை போல அன்பு கூறுகிறவர் யாரும் இல்லை. அவரை போல அன்புள்ளவர் யாரும் இல்லை. அவருடைய அன்பை புரிந்து கொள்ளும் தகுதியே நமக்கு இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர் அன்புள்ளவர், அன்பே உருவானவர். அவரை புரிந்து கொள்ள முயற்சி செய்வோம். கொஞ்சம் கொஞ்சமாக தினந்தோறும் புரிந்து கொள்வோம். அவர் அன்பு பெரியது. அவர் மிகவும் நல்லவர். அவர் நம்மை கைவிடாத தேவனாய் இருக்கிறார். அவரை அண்டிக் கொள்வோம். எந்த நிலையிலும் அவரை விட்டு விலகாமல் இருப்போம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார். நாமும் அவருடைய திருப்பாதங்களை பற்றி கொள்வோம். அவர் திருக்கரங்களை விட்டு விலகாமல் எப்பொழுதும் அவரோடு இருப்போம். அப்படி நாம் ஒரு நிலையில் இருக்கும் பொழுது நம் வாழ்க்கை வெற்றியுள்ள வாழ்க்கையாய், நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்கிற வாழ்க்கையாய் இருக்கும். வாழ்க்கையின் வெற்றி என்பது நித்திய ஜீவனை சேருவதே, அக்னி கடலுக்கு தப்புவதே. இதை புரிந்து கொண்டு நடப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.